Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கனியை குறித்து, ஒன்பது வகையான கனியை குறித்து ஒவ்வொரு நாளும் பேசுகிறேன். அதை நீங்கள் கேளுங்கள். இந்த கனி கலாத்தியர்லே ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்ப அந்த கனி எப்படிப்பட்ட கனி, அந்த ஒன்பது வகையான கனி எப்படி இருக்கணும், நாம எப்படி இருக்கணும், அந்த ஒன்பது வகையான கனியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் எப்படி வசனத்தின் பிரகாரம் வாழ வேண்டும் என்று சொல்லி அதை பார்க்க போகிறோம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், அது மட்டும் இல்ல சாந்தம், இச்சை அடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை என்று அந்த பிரமாண வேத வசனம் சொல்லுகிறது. அதற்கு நான் வசனம் உங்களுக்கு எடுத்து சொல்லுகிறேன், கவனிங்க. நாம் எப்படி இந்த ஒன்பது வகையான கனிகளில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்றால், ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவர்களாகவும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாய் சகல விசுவாசம் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. அல்லேலூயா. எப்படி சொல்லுகிற பவுல் சொல்லுகிற, அன்பு எனக்கு இராவிட்டால். இப்ப அந்த அன்பு நமக்குள்ள இருக்க வேண்டும். அது மட்டும் அல்ல, மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிப்பதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் சரி, மற்ற யாரா இருந்தாலும் சரிங்க, ஆண்டவரால் படைக்கப்பட்ட எல்லாருமே மனுஷங்க. அவரால் படைக்கப்பட்ட ஒருவருக்கும் அன்பு நமக்கு முக்கியம். நாலாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு என்ன இருக்காதுங்க? போராமை இல்லை. அன்பு தன்னை புகழாது. சிலரை பார்த்தீங்கன்னா தன்னை புகழ்ந்து கொண்டே இருப்பாங்க. அல்ல, வேதவசனம் சொல்லுகிறது தன்னை புகழுகிறதுக்கு அல்ல. அல்லேலூயா. தன்னை தாழ்த்தப்பட வேண்டும். அல்லேலூயா. தன்னை புகழாது, இருமாப்பா இராது. இப்போ எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அன்பு ஒரு காலும் ஒழியாது, தீர்க்க தரிசனங்களால் ஒளிந்து போகும், அந்நிய பாசையானால் ஒளிந்து போகும், அறிவானாலும் ஒளிந்து போகும், ஆனா அன்பு ஒரு நாளும் ஒழியாது. அல்லேலூயா. இந்த வசனங்களை கொண்டு, இந்த வசனங்களின் பிரகாரம் நாம் வாழும் பொழுதுதான் இந்த கனிகள் நம்மிடத்துல கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப இந்த அன்பு நமக்கு எப்படி இருக்கணும்? ஒரு காலும் ஒழியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த வசனத்தின் பிரகாரம் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திர ஆண்டவரே. இந்த ஒன்பது வகையான கனியை குறித்து ஒவ்வொரு நாளும் பேச கர்த்தரின் கிருபை கொடுங்க ஐயா. அந்த வசனத்தை கொண்டு பேசுகிறோம் கர்த்தர், நீங்க பேசுங்க. இந்த பிள்ளைகள் இந்த வார்த்தையின்படி நடக்க கிருபை கொடுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.